Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை சுண்டைக்காய் வச்சு சூப்பராக ஒரு குழம்பு, காரக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து நல்லெண்ணெய் தான் வச்சு குழம்பு வைக்க போகிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து அதில் வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து மெயினாக சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நம்ம அதில் சேர்த்து வதக்கணும். சின்ன வெங்காயம் அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து நம்ம நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதங்கணும். அதே மாதிரி பச்சை சுண்டைக்காய் வந்து நம்மளுக்கு சுண்டைக்காய் வந்து அவ்வளோ சத்து இருக்குது அதில். அதை வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். மாதத்தில் ஒரு தரமாக சேர்த்துக்கணும். சுண்டைக்காய் இந்த வெங்காயம் வதங்கினதோடலாம் நம்ம போடக்கூடாது. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளியே நம்ம வதங்குறதுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சுண்டைக்காய் சேர்க்கணும். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கினோம்னா அது வந்து கலரு ஃப்ளேவர் எல்லாமே மாறிடும். நம்ம வந்து இந்த தக்காளியெல்லாம் போட்டு வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம சுண்டைக்காயை வந்து நம்ம வந்து கல்லில் போட்டு உடச்சிட்டு கூட ரெண்டு ரெண்டாக வச்சுட்டு போட்டு வச்சுட்டு சேர்த்துக்கணும். சில பேர் அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்குவாங்க. நான் கழுவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 100 சுண்டைக்காய் தான் நான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் வைக்கிறேன் குழம்பு ஒரு உலக்கு. இது நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம நல்லா தக்காளியை வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சுண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். சுண்டைக்காய் எடுத்து சேர்த்துட்டு அதையும் நம்ம அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விடணும். எண்ணெயிலே வதங்கும் போது நம்மளுக்கு இந்த சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடும். பாதி வெந்துடும். பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கணும். நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது அதிலே சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்மகிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை, நான் வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் அளவை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. அதை நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஊற்றிடுங்க. கரைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மிளகாத்தூளோட டேஸ்ட்டு மாறிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நம்ம கொதிக்க விட வேண்டியதுதான்.
எப்போவுமே சுண்டைக்காய் வாங்கினா எங்கள் வீட்டில் குழம்பெல்லாம் வச்சதே இல்லைங்க. சுண்டைக்காய் வாங்கினா நான் பருப்பு போட்டு பச்சடி தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையும் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, சரி முருங்கைக்கீரைக்கு மேய்ச்சா என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த குழம்பு ரெசிபி. இன்றைக்கி சுண்டைக்காயை போட்டு குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விட்டாலே நல்லா கொதித்து வந்துடும். இது அதுக்கப்புறம் நல்லா இது சுண்டைக்காய் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கணும். நம்ம தக்காளியும் புளியையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கணும். அதே மாதிரி இதுக்கு கொஞ்சம் ஒரு கல் புளிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் இந்த குழம்பு. எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. போட்டுட்டு நம்ம இந்த இடத்துல உப்புலாம் போதுமானு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதித்து வந்ததுக்கப்புறம் கடைசியில் கருவேப்பிலையும் மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவிக்கணும். அவ்வளோதாங்க. இறக்க போயில கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கினோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லெண்ணெயில் வைங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.